இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில், இந்த மாதத்துல கூட கர்த்தருடைய வார்த்தை, இந்த நாளுக்குரிய வார்த்தை என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஏசாயா 48ஆம் அதிகாரம் 18வது வசனம். என் கற்பனைகளை கவனித்தாயனால் நலமாயிருக்கும், அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். அல்லேலூயா. இந்த மாதத்துல சமாதான மாதம் என்ற தலைப்பின் மூலமாய் உங்களோடு கூட பேச பிரயாசப்படுகிறேன். கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு பேசுவதனால கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். அவருடைய கற்பனையை கவனித்தாயானால் நலமா இருக்கும், அப்பொழுது நம்முடைய சமாதானம் நதியை போலவும் நம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலையை போல இருக்குன்னு சொல்லி இங்க வசனம் சொல்லுகிறது. நதி போல நம்முடைய சமாதானம் நமக்குள்ள இருக்கப்படும்படி கர்த்தர் நமக்கு அவருடைய கற்பனைகளை நம்ம கவனிக்கணும் முதல்ல. அதனால அவருடைய கற்பனையை நம்ம கவனிக்கணும்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அவருடைய கற்பனைகளை நம்ம கவனித்து நலமா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, அவருடைய சமாதானம் நமக்கு நதியை போல, நதி எப்படி இருக்கும் பாருங்க, எவ்வளோ பெரிய நதியா இருந்தாலும் அது நல்ல ஒரு சமாதானத்தை கொடுக்கிற நதியா இருக்கும். அந்த மாதிரி நமக்கு சமாதான நதி போல வருவதற்காக நம்ம கர்த்தரிடத்துல காத்து பெற்றுக்கொள்வோம். அப்படியா இந்த நாள்ல கூட நமக்கு அந்த சமாதானம் வரட்டும். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, உம்முடைய கற்பனையை கவனித்த நலமா இருக்கும், அப்பொழுது உம்முடைய சமாதானம் நதியை போலவும் உம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலையை போலவும் இருக்குன்னு வசனம் சொல்லுகிறது. அப்படியா எங்களுடைய வாழ்க்கையில கூட உம்முடைய சமாதான நதியை போல வையுங்க ஆண்டவரே. உம்முடைய நீதி ஆண்டவரே அப்பா சமுத்திரத்தின் அலையை போல எங்களுக்கு வைக்க கிருபை செய்யும். இந்த நாள் முழுவதும் இந்த சமாதானத்தின் வார்த்தை எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.